வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் பிரிந்து சென்ற தன் காதலியின் நினைவுகளை ஒரு காதலன் மனவேதனையை கவிதையாக வடித்திருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். உன் பிரிவு எனக்கு பெரும் துன்பம், உன் பிரிவு எனக்கு பெரும் துன்பம், உன் நினைவுகள் எனக்கு பேரின்பம். உன் பிரிவு எனக்கு பெரும் துன்பம், உன் நினைவுகள் எனக்கு பேரின்பம். நீ என் மனதில் கடவுளைப் போல குடியேறினாய், நீ என் மனதில் கடவுளைப் போல குடியேறினாய். உன் நினைவுகள் கோபுரமாக உயர்ந்து உன்னை காத்து நிற்குது. உன் நினைவுகள் கோபுரமாக உயர்ந்து உன்னை காத்து நிற்குது. உன்னை விட உன் நினைவுகளை அதிகம் நேசிக்கிறேன், உன்னை விட உன் நினைவுகளை அதிகம் நேசிக்கிறேன். அது என்னை விட்டு பிரிவதில்லை. உன்னை விட உன் நினைவுகளை அதிகம் நேசிக்கிறேன், அது என்னை விட்டு பிரிவதில்லை. பள்ளி பருவம் போல், பள்ளி பருவம் போல் நாம் பழகிய நாட்கள் என் மனதில் பசுமையாய் பதியம் போட்டு படர்ந்திருக்கிறது. பள்ளி பருவம் போல் நாம் பழகிய நாட்கள் பசுமையாய் பதியம் போட்டு படர்ந்திருக்கிறது. உன் நினைவுகள் விளக்கைப் போல எனக்குள் எரிந்து கொண்டே இருக்கிறது. உன் நினைவுகள் விளக்கைப் போல எனக்குள்ளே எரிந்து கொண்டே இருக்கிறது. விட்டிலைப் போல என் உயிரும் உன் நினைவுகளை சுற்றி உருகி கொண்டிருக்கிறது. விட்டிலை போல என் உயிரும் உன் நினைவுகளையே சுற்றி உருகி கொண்டிருக்கிறது. எனக்கும் என் நிழலுக்கும் தான் தெரியும், எனக்கும் என் நிழலுக்கும் தான் தெரியும், என் அசைவுகள் எல்லாம் உன் நினைவுகள் தான் என்று. என் அசைவுகள் எல்லாம் உன் நினைவுகள் தான் என்று. உனக்கு தெரியுமா, நீ என்னை பிரிந்த போதே இறந்திருப்பேன். உனக்கு தெரியுமா, நீ என்னை பிரிந்த போதே இறந்திருப்பேன். என் சுவாசத்திலும் உதிரத்திலும் உன் நினைவுகள் மரணிக்க மனமில்லை. என் சுவாசத்திலும் உதிரத்திலும் உன் நினைவுகள் மரணிக்க மனமில்லை. நீ என்னை பிரிந்து விட்டாய், நானும் உன்னை மறந்து விட்டேன். நீ என்னை பிரிந்து விட்டாய், நானும் உன்னை மறந்து விட்டேன். உன் நினைவுகள் மட்டும் என்னை சுற்றி கொண்டே இருக்கிறது. உன் நினைவுகள் மட்டும் என்னை சுற்றி கொண்டே இருக்கிறது. எனக்குள் நீ காதலை விதைத்து சென்றாய், எனக்குள் நீ காதலை விதைத்து சென்றாய். உன் நினைவுகள் ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறது. உன் நினைவுகள் ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறது. கடவுளிடம் வேண்டும் பக்தனைப் போல், கடவுளிடம் வேண்டும் பக்தனைப் போல் உன் நினைவுகளிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். உன் நினைவுகளிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். நீயும் என்னை விட்டு சென்று விடாதே என்று, நீயும் என்னை விட்டு சென்று விடாதே என்று. உன்னை விட உன் நினைவுகள் அன்பானது, அழகானது, அதற்கு தீச்சொல் தெரியாது. உன்னை விட உன் நினைவுகள் அன்பானது, அழகானது, அதற்கு தீச்சொல் தெரியாது. அது என்னை தீண்டும் இன்பத்தில்தான் என் சுவாசம் சுடர்விட்டு கொண்டிருக்கிறது. அது என்னை தீண்டும் இன்பத்தில்தான் என் சுவாசம் சுடர்விட்டு கொண்டிருக்கிறது. உனக்காக நான் வளர்த்த ரோஜா செடி, உனக்காக நான் வளர்த்த ரோஜா செடி பட்டு போய்விட்டது. உன் நினைவுகள்தான் எனக்குள் பூத்து குலுங்குது. உனக்காக நான் வளர்த்த ரோஜா செடி பட்டு போய்விட்டது. உன் நினைவுகள்தான் எனக்குள் பூத்து குலுங்குது. உன் காதல் எனக்கு சாபம், உன் நினைவுகள்தான் எனக்கு வரம். உன் காதல் எனக்கு சாபம், உன் நினைவுகள்தான் எனக்கு வரம். ஒரு முறை என் கவிதைகளை வாசித்துப் பார். ஒரு முறை என் கவிதைகளை வாசித்துப் பார். நீ இழந்த என்னை மீட்டெடுக்கும் சந்தர்ப்பமாக இருக்கும். நீ இழந்த என்னை மீட்டெடுக்கும் சந்தர்ப்பமாக இருக்கும். நீயும் நானும் சேர்ந்து கட்டிய கூடுதான் நினைவுகள். நீயும் நானும் சேர்ந்து கட்டிய கூடுதான் நினைவுகள். என் காலை தொடங்குவதும் அங்கேதான், இரவு முடிவதும் அங்கேதான். நீயும் நானும் சேர்ந்து கட்டிய கூடுதான் நினைவுகள். என் காலை தொடங்குவது அங்கேதான், இரவு முடிவதும் அங்கேதான். நீ இன்றி அணுவும் அசையாது என்றிருந்தேன். நீ இன்றி அணுவும் அசையாது என்றிருந்தேன். உன் நினைவுகளால் தான் என் அணுக்களும் ஏங்குகிறது. நீ இன்றி அணுவும் அசையாது என்றிருந்தேன். உன் நினைவுகளால் தான் என் அணுக்களும் ஏங்குகிறது. தினம் கண் விழிப்பது, முகம் பார்ப்பது, அகம் மகிழ்வது. தினம் கண் விழிப்பது, முகம் பார்ப்பது, அகம் மகிழ்வது, பசியாறுவது. சில நேரங்களில் என் பெயரை மறப்பது. பசியாறுவது, சில நேரங்களில் என் பெயரை மறப்பது. பல நேரங்களில் நாம் நடந்த நந்தவனத்தில் நடந்து பார்ப்பது. பல நேரங்களில் நாம் நடந்த நந்தவனத்தில் நடந்து பார்ப்பது எல்லாம் உன் நினைவோடுதான். ஆழிப்பேரலையும் அகப்படாது நீந்தி வந்ததும் உன் நினைவோடுதான். ஆழிப்பேரலையும் அகப்படாது நீந்தி வந்ததும் உன் நினைவோடுதான். உன் நினைவுகள்தான் எனக்கு எல்லாம். உன் நினைவுகள்தான் எனக்கு எல்லாம். நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.